இந்த ஆரம்பிச்சிட்டான்ல Kamarudin வந்து ஆரம்பிச்சிட்டான்ல அப்படின்ற மாதிரி நிறைய விஷயங்கள் வந்து பார்த்தீங்கன்னா லைவ் ஸ்ட்ரீமில் வந்து நடந்துட்டு இருக்கு. ஸோ அதை பற்றி தான் அந்த வீடியோ நம்ம டிஸ்கஸ் பண்ண போகிறோம். ஸோ வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி சேனலுக்கு புதுசாக இருந்தீங்கன்னா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, வீடியோ மறக்காமல் ஒரு லைக் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம வீடியோக்குள்ளே கண்டிப்பாக போகலாம். ஸோ இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா Kamarudin காலங்காத்தாலே எந்திரிச்சு கரைசல் கொடுக்குறேன் அப்படின்ற பேரில் நம்ம ஃப்ரைட் ரைஸுக்கு வந்து திடீர்னு வந்து ஒரு கோவம் வந்துடுது. ஃப்ரைட் ரைஸ்னால் யார் அப்படிங்கிறது உங்களுக்கே தெரியும், நம்ம Thusaar தான். ஸோ கோவம் வந்து என்ன பண்ணுறான் அப்படின்னா, ஏய் உன்னை செத்துறேன், நீ உன்னை முடிஞ்சு தள்ளுறேன் அப்படின்ற மாதிரி ஏகப்பட்ட விஷயங்கள் வந்து பார்த்தீங்கன்னா பண்ண ஆரம்பிக்கிறாப்புல நம்ம Thusaar. என்னென்னா, நீங்கள் வந்து வேலை பார்க்குற இடத்துல நீங்கள் வேலை பார்க்குறீங்க, பட் அந்த இடத்துல இருக்கவே மாட்டீங்க. ஒவ்வொரு தடவையும் உங்களை தேடும்போது எனக்கு கஷ்டமாக இருக்கணும் அப்படின்ற மாதிரி வந்து ஆரம்பிக்கிறேன். Kamarudin வந்து நான் ஸ்ட்ரெச் பண்ணிட்டு வரேன்டா, ஓகே எனக்கு புரியுது, நான் ஸ்ட்ரெச் பண்ணிட்டு வரேன் பேசுகிறேன்றான். பட் வந்து Thusaar வந்து பார்த்தீங்கன்னா, இல்லைடா நான் அவங்க சொல்கிறது புரிஞ்சிக்கோக்கடா, நீங்கள் வந்து சூப்பர்ண்ணா அப்படின்ற மாதிரி பேசுகிறான். தவிர குறை சொல்லிகிட்டே இருக்கான் திருப்பி திருப்பி. ஒரு கட்டத்துக்கு மேலே வந்து பார்த்தீங்கன்னா Kamarudin சொல்லி சொல்லி பார்க்குறான், டேய் இங்கே பாரு, எனக்குன்னு ஒரு பொறுமை இருக்குது, பேசாமல் இரு, 6th standard போடா அப்படின்றான். சுற்றிக்கிட்டே இருக்கான். நான் போகிறேன் முன்னே முன்னே, இந்த தருதலை வருது பின்னே பின்னே அப்படின்ற மாதிரி பின்னாடி இந்த மூதேவி வந்துக்கினே இருக்கு. ஒரு கட்டத்துக்கு மேலே அவன் ஓப்பனாக சொல்லிட்டான், இந்த மாதிரி ஐயா போதும்டா, வராதடா, முடியலடா எங்களால் அப்படின்ற மாதிரி சொல்லும் பொழுது அவன் வந்து கேட்குற மாதிரி இல்லை. இல்லைண்ணே நான் என்ன சொல்ல வரேன்னா, நீங்கள் வேலை பார்க்கலன்னு சொல்லலை, ஆனால் நீங்கள் வேலை பார்க்குறீங்க, பட் நீங்கள் வந்து அந்த இடத்துல இருக்கிறது இல்லை, நீங்கள் இருக்கவே மாட்டீங்க அந்த இடத்துல அப்படின்ற மாதிரி சொல்லும் பொழுது Kamarudin பார்க்குறான். சரிடா இப்போ என்னடா ஸ்ட்ரெச் பண்ணிட்டு வரேன்டான்னொடனே அப்புறம் வார்த்தையை வந்து விட ஆரம்பிச்சிட்டாரு Kamarudin. 6வது ஸ்டாண்டர்டு 6th standard, நீ என்ன சொன்னாலும் பரவாயில்ல அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போது ஒரு கட்டத்துக்கு மேலே வந்து பார்த்தீங்கன்னா என்ன ஓவராக பண்ணிகிட்டு இருக்க, கனிக்கிட்ட போய் கம்ப்ளைண்ட் பண்ணுறான். அந்த மாதிரி கனி நான் சொல்கிறேன் வரமாட்டாரு அப்படின்னு சொல்லிட்டு, என்னடா என்ன உனக்கு பிரச்சனை, வெளியே இந்த மாதிரி ஏதாவது வார்த்தை சொல்லியிருந்த அவனை ஒன்று அவ்வளோதான் அடிச்சிடுவான்னு சொல்லிட்டு கையை ஓங்குறாப்புல. உடனே என்னடா என்னடா அப்படிங்கிறப்ப அவனும் வந்து பார்த்தீங்கன்னா தள்ளி விட்றான் டபால்னு Kamarudin. அவனும் திருப்பி வந்துட்டு ஒரு தள்ளு தள்ளுறான். ரெண்டு பேரும் வந்து பார்த்தீங்கன்னா அடிச்சுக்கிறானுங்க. டே எதுக்கு அடிச்சுக்கிறீங்க அப்படின்ற மாதிரி தான் இருக்குது. ஸோ அந்தளவுக்கு ஹெவியான ஒரு புஷ் அப்படிங்கிறது பார்க்க முடியுது. ஸோ நமக்கே வந்து ஒரு ஷாக்கிங் ஆகிடுச்சு. வீடு வந்து கொஞ்சம் சலசலப்பாகுது, என்னடா அது அப்படின்ற மாதிரி யோசிக்கும் பொழுது டபால்னு வந்து பார்த்தீங்கன்னா கனி வந்து உள்ளே வந்துடுறாங்க. சபரி உள்ளே வந்துட்டு ஒரு நிமிஷம் ஒரு நிமிஷம் ஒரு நிமிஷம் ஒரு நிமிஷம், ஐயோ இவனுக்கு அவனே பரவாயில்ல அப்படின்ற மாதிரி நம்ம Thusaar-ஐ போய் சமாதானப்படுத்துகிறாங்க. இப்போ என்ன உனக்கு பிரச்சனை, இப்போ ஒன்று என்ன உனக்கு பிரச்சனை, என்ன பேசாம இரு அப்படின்ற மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா, ஏன்னா இதில் வந்து என்ன ஆகி போச்சுன்னா, அவன் Kamarudin கொடுக்குற ஸ்பேஸை கொடுக்கல, வந்து வந்து நொய் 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 இன்னொன்னே கனிக்கிட்ட சொல்கிறது அப்படின்னு சொல்லி ஒரே தொல்லை. உடனே அவன் என்ன பண்ணிட்டான், கை வச்சிட்டான். இவனும் வந்து கை வச்சிட்டான். இப்போ விஜய் சேதுபதிக்கு பாவம் மேட்ரு இல்லாமல் இருந்தது. சரி யாரை பண்ணலாம்னு சொல்லிட்டு ஒயில்டு கார்டு உள்ள வந்துட்டு Kamarudin-ஐ கொஞ்சம் ரோஸ்ட் பண்ணிட்டு போயிடுவோம் வழக்கம் போல் அப்படின்ற மாதிரி ஈஸி. விஜய் சேதுபதிக்கு இந்த வட்டம் ஈஸியான எபிசோட். அழகாக வந்துட்டு கம்முன்னு உட்காருங்க Kamarudin, கம்முன்னு உட்காருங்க Kamarudin அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு ஜாலியாக வந்து பார்த்தீங்கன்னா அவர் வந்து ப்ளசண்ட்டாக போயிடுவார் அப்படிங்கிறது பார்க்க முடியுது.
ஒன்றும் இல்லாததுக்கு இப்படி ஒரு கண்டென்ட்டை கொடுத்து உசுரை எடுக்கிறான் அவன். சும்மா இருக்கிறவனே அவன் அவன் கனி கேங் கேட்பாங்க அப்படின்னு நினச்சிட்டு இருந்தா இவன் வேற கண்டென்ட்டை கொடுக்க உயிர் எடுக்கிறான் அப்படின்றத குறுக்க மறுக்க ஓடிட்டு இருக்கான். சரியா? ஒரு கட்டத்துக்கு மேலே ரெண்டு பேரையும் வந்து பிரித்து கனி வந்து ரெண்டு பேரும் செட்டில் பண்ண வைக்கிறாங்க. பட் இப்போ இல்லைக்கா என்னால் முடியாது, நான் ஸ்ட்ரெச் பண்ணிட்டு வரேன். அவன் என்னக்கா தலை மாதிரி பண்ணுறான், நீங்கள் தானேக்கா தலை அப்படின்னா கனியை சிரிக்கிறா அப்படின்ட்டு. ஓகே, ஸோ என்னன்னா அவன் கொஞ்சம் ஓவராக தான் பேசுனாங்க துஷார். வார்த்தைகள் கொஞ்சம் நீளம் தான், தடித்த வார்த்தைகள் அந்த மாதிரிலாம் பயன்படுத்தக்கூடாது. ஏன்னா நீங்கள் ஒருத்தர் சொல்கிறேங்கிறப்ப நீங்கள் வந்து இந்த மாதிரி வந்துருங்க, நீங்கள் இந்த மாதிரி இல்லைன்னு தோணுது, ப்ளீஸ் கொஞ்சம் வந்துருங்க, ஹெல்ப் பண்ணுங்க அப்படின்னு சொல்லி சொல்கிறது வேறு. அதை விட்டுட்டு நீங்கள் இங்கே இல்லவே இல்லை, வேலை பார்க்க மாட்டீங்க ஒழுங்கா அப்படின்ற மாதிரி கேட்டால், வேலை பார்க்க மாட்டேன்னு நான் சொல்லவே இல்லையே, நீங்கள் இல்லவே இல்லை தான் சொல்கிறீங்க, அது ரெண்டும் ஒன்று தானே நம்ம உதவி அப்படின்ற மாதிரி தான் இருந்துச்சு. ஸோ அதுக்கடுத்து இல்லாமல் சும்மா கூட நின்று அப்போ பாத்ரூம் வர கக்கஸுக்கு போகிறேன் வா, எல்லா இடத்தையும் கூட நிற்கிறேன்றான். அப்போ கக்கஸுக்கு வா வா போவான்னு சொல்லி கரைச்சல் கொடுக்குறேன்னு சொல்லிட்டு ஒரே பிரச்சனை. அதுக்கடுத்து இவங்க அன்னைக்கிட்ட பேச வியானா அங்கிட்டு போயிட்டு, ஏன்டா நீயும் போய் அடிக்கிற லூசு பயலே, அவன் தான் 6th ஸ்டாண்டர்ட்னா ஓகே thank you அப்படி சொல்லு, நம்ம இன்னும் சின்ன பையன் மாதிரி இருக்கும்னு சொல்லி அப்படி பிரிண்ட் எடுத்துக்கோடா அப்படின்ற மாதிரி. அது ஒரு என்னத்தை சொல்ல, ஏற்றி விட்றேன்ற பேரில் ஏன் நீ வந்து அடிக்கிற, அவர் பிசிக்கல்னா RED CARD கொடுப்பாங்கடா, நீ எதுக்கு போய் பிசிக்கல் காட்டுற, அப்போ ரெண்டு பேருக்கு கார்டு வாங்கிடுவீங்க, பேசாம இருடா அப்படின்ற மாதிரி வியானா வந்து பார்த்தீங்கன்னா அந்த இடத்துல அப்படியே குழைவான ஒரு பேச்சில் அவங்க வந்து பார்த்தீங்கன்னா அங்கே ஸ்கோர் பண்ணிட்டு இருக்காங்க. இன்னொரு சைடில் இந்த மூதையை வந்து பார்த்தீங்கன்னா Kamarudin வந்து சுற்றி நம்ம கனிக்கிட்ட வந்து பேசி எவ்வளோ ட்ரை பண்ணுறான். கனிக்கிட்ட வந்து இல்லைக்கா வேணாங்க்கா நான் ஸ்ட்ரெச் பண்ணிட்டு வரேன் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க கொஞ்சம் ஓவராக பேசுகிறாங்க, கொஞ்சம் பார்த்து வைங்க, எனக்கு வந்து என் வேலையை நான் பார்க்குறேன், டிஷ் இது பண்ணுறேன் அது பண்ணுறேன், பட் நாங்கள் கன்சைல் பண்ணி பண்ணல, ஒர்க் இப்படி தான் பண்ணணும் இதுதான் பண்ணணும்னு சொல்லி நாங்கள் பண்ணல, பட் we are doing, நாங்கள் பண்ணிகிட்டு இருக்கோம். பட் பண்ணாமல் இருந்ததில் நானும் வந்து பண்ணிகிட்டு இருக்கேன், அதை நீங்கள் புரிஞ்சுக்கோங்கக்கா, நான் வந்து சும்மாலாம் இங்கே இல்லை அப்படின்ற மாதிரி சொல்கிறேன். இல்லை அது புரியுது, பட் அவன் இதுலேயும் நான் கேட்டால் தானே தெரியும், அவனை வர சொல்லுவான்றாங்க. இல்லைக்கா வேணாங்க்கா, நீங்கள் வர சொன்னீங்கன்னா வேணாம், நம்ம அப்புறம் வந்து பேசுவோம், இந்த விஷயம் ஒன்றும் இல்லைக்கா விட்டுருங்க, நான் ஃப்ரீயாக இருக்கேன் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு அவரும் கிளம்பிட்டார். துஷார் அங்கிட்ட வந்து பார்த்தீங்கன்னா கூப்பிட்டு வச்சு சபரியும் வந்து இந்த மாதிரி, ஏய் நான் சொல்கிறத கேளு, நான் சொல்கிறத கேளு, இந்த மாதிரிலாம் பண்ணக்கூடாது, என்னதான் விஷயமா இருக்கட்டும் நீ அமைதியாக இரு அப்படின்ற மாதிரி சபரி வந்து பார்த்தீங்கன்னா ஐயோ சபரி அம்மம்மா சபரி அப்படின்ற மாதிரி எப்பா என்னடா அது அப்படின்ற மாதிரி ஒரு ஃபைட்டை கூட கொஞ்சம் அப்படியே நிம்மதியாக போட மாட்டானுங்க. டக்குன்னு வந்து 4 பேர் வந்து ஈ வச்சிடுறேன் அப்படிங்கிறது பார்க்க முடியுது. ஸோ RED CARD அளவுக்கு இது போகாது, சும்மா ஒரு புஷ் அப்படின்றதுனால பெருசாக இருக்காது. பட் சொல்ல முடியாது, சொல்ல முடியாது, இருக்கலாம். ஏன்னா போய் இப்படி அடிக்க வந்து தள்ளுனது அந்த மாதிரிலாம் இருக்குது. நார்மலாக நேர்மைப்படி போட்டோன்னா கொடுக்கணும், பட் விஜய் சேதுபதி தானே கொடுக்க மாட்டாப்புல. உங்களுடைய கருத்துக்கள். மீண்டும் சந்திப்போம். குட் பை.